சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். குறிப்பாக தீவு என்பது நான்கு பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி. தீவு என்பது நான்கு பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி என்று நம்ம பார்த்துருக்குறோம். குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவு இந்திய தீவு கூட்டங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறோம். இந்திய தீவு கூட்டங்களில் ஒன்று வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு. இது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வங்காள விரிகுடா கடலில் வந்து இடம்பெற்றுள்ளது. வங்காள விரிகுடா கடலில் இடம்பெற்றுள்ளது. இதனுடைய நிர்வாக தலைநகரம் போர்ட் பிளேயர் மற்றும் தற்போது போர்ட் பிளேயர் என்பது ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை மாற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இது வங்காள விரிகுடாவில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலிருந்து இதனுடைய தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1190 கிலோமீட்டர் ஆகும். 1190 கிலோமீட்டர் ஆகும். இது மைலில் பார்க்கும்போது 740 மைல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது கல்கத்தாவிலிருந்து அதனுடைய தொலைவு 1255 கிலோமீட்டர் ஆகும். 1255 கிலோமீட்டர் ஆகும். இது வந்து 780 மைல் அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் அல்லாமல் அந்தமான் நிக்கோபார் தீவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 572 தீவு கூட்டங்கள் உள்ளது. 572 தீவு கூட்டங்கள் உள்ளது. அவற்றில் 36 தீவு கூட்டங்களில் மட்டுமே மக்கள் வசிக்கிறாங்க. அந்தமான் நிக்கோபார் தீவோட தென்கோடி முனை இந்திரா முனை என்று அழைக்கப்படுகிறது. அந்தமான் நிக்கோபார் தீவின் தென்கோடி முனை வந்து இந்திரா முனை என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்தமானுடைய பரப்பளவு அப்படின்னு பார்க்கும்போது 6408 சதுர கிலோமீட்டர் ஆகும். 6408 சதுர கிலோமீட்டர் அந்தமானும், நிக்கோபார் தீவுகள் வந்து 1841 சதுர கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? மொத்தத்தில் பார்க்கும்போது அந்தமான் நிக்கோபார் தீவு இந்திய யூனியன் பிரதேசங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இந்திய யூனியன் பிரதேசங்களில் ஒன்றாக திகழ்கிறது. அவை போர்ட் பிளேயரே மிகப்பெரிய நகரமாக பார்க்கப்படுகிறது. அவை போர்ட் பிளேயர் மாவட்டங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து அடுத்தடுத்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அந்தமான் நிக்கோபார் தீவு கண்டிப்பாக சில தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல செய்தியோடு சந்திக்கலாம். நன்றி.